மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று இயல் இரண்டு நிலம் பொது இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மதிப்பீடு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது, செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஸ் மதிக்கின்றனர். விடை தாயாக. ரெண்டாவது, இன்னோசை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை இனிமை கூட்டல் ஓசை. மூணாவது, பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை பாலூறும். தொடரில் அமைத்து எழுதுக. ஒன்றாவது வேடிக்கை. ஆன்சர் கோமாளியின் செயல்கள் வேடிக்கையாக இருக்கும். ரெண்டாவது உடன் பிறந்தார். விடை மக்கள் அனைவரையும் நம் உடன் பிறந்தார் போல நாம் நேசிக்க வேண்டும். குருவினா ஒன்றாவது கொஷின், விலை கொடுத்து வாங்க இயலாதவை என சியாட்டல் கூறுவன யாவை? விடை பக்கம் எண் இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறாவது பக்கத்தில் ஸ்டார்டிங்கில் இந்த பூமிக்கு அணுக்கமாக உள்ள வானமும் அது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கப்புறம் காற்றின் தூய்மையும் நீரின் உயர்வும் யாருக்கும் சொந்தமானவை அல்ல எழுதினதுக்கப்புறமா நாம் அவற்றை விலை கொடுத்து வாங்க இயலாது. இது வரைக்கும் குருவினா ஒன்றாவது கொஷினுக்குண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஷின், நிலத்திற்கும் செவ்விந்தியர்களுக்கும் உள்ள உறவு யாது? இந்த கொஷினுக்கு உண்டான ஆன்சர் ஸ்க்ரீனில் தெரியும், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவது கொஷின், எதனை தம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என சியாட்டல் கூறுகிறார்? விடை பக்கம் எண் இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டாவது பக்கத்தில் லாஸ்ட்லேருந்து மூணாவது பேரால இப்பகுதியில் இருக்கும், அதை அடிச்சுட்டு செவ்விந்தியர்கள் வாழும் பகுதியில் அதில் இருந்து பெருகி வருவதையும் இது வரைக்கும் மார்க் பண்ணிட்டு வருவதையும் அதுக்கு அடுத்தாப்புல தம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என சியாட்டல் கூறுகிறார் அப்படின்னு எழுதி முடிச்சிருங்க. இது குருவினா மூணாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். அடுத்து சிறுவினா ஒன்றாவது கொஷின், நீர்நிலைகள் குறித்து சியாட்டல் கூறியுள்ளவற்றை எழுதுக. விடை பக்கம் எண் இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழாவது பக்கத்தில் செகண்ட் பேரா ஏரிகளில் பிரதிபலிக்கும் அதில் இருந்து குருதியாகும் இதுவரைக்கும் மார்க் பண்ணிட்டு என நீர்நிலைகள் குறித்து சியாட்டல் கூறுகிறார். இதுவரை சிறுவினா ஒன்றாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஷின், எவையெல்லாம் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று சியாட்டல் கூறுகிறார்? விடை பக்கம் எண் இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறாவது பக்கத்தில் இந்த படத்துக்கு இந்த சைடு இங்குள்ள நறுமணம் மிகுந்த அதிலிருந்து ஆரம்பித்து ஒரே குடும்பம் என்று சியாட்டல் கூறுகிறார். இது வரைக்கும் சிறுவினா ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். சிந்தனை வினா, நில வளத்தினை காப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய செயல்களாக நீங்கள் கருதுவன யாவை? இந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் ஸ்க்ரீனில் தெரியும், நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.